ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடி ஜோக்ஸ் பார்க்கலாமா? இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்திருக்கும் கடை, அது என்ன கடை? சாக்கடை. நாற்காலிக்கு ஏன் நான்கு கால் இருக்கு? மூணு கால் இருந்தா கீழே விழுந்துருவோம்ல. ஒருத்தர் அதிகாலையில எழுந்து பால் குடிச்சாராம், ஏன்? ஏன்னா பாலை குடிக்க தானே முடியும், சாப்பிட முடியாதுல்ல. கோயிலுக்கும் சாமிக்கும் என்ன வித்தியாசம்? கோயில் சிம்பு நடிச்ச படம், சாமி விக்ரம் நடிச்ச படம். கண்ணீருக்கும் தண்ணீருக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு எழுத்து தாங்க வித்தியாசம்.